பப்பாபி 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 பா பப்பா பி பாப்பா பப்பா பா பப்பாபி பா பப்பா பி பாப்பா பப்பாபி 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 பிப்பாபி பப்பாபி பிப்பாபி பப்பாபி பப்பாபி பா பப்பா பி பாப்பா பா பப்பா பா பப்பாபி பா பப்பா பி பாப்பா பாபி பா பப்பா பப்பா பா பா பப்பா பா பாபி பா பப்பா பப்பா பா பிப்பா பி பப்பா பி பப்பா பி பப்பா பி பிப்பா பி பப்பா பி பிப்பா பி பப்பா பி பாபி பா பப்பா பப்பா பா. இந்த மாதிரி பாடும்போது நமக்கு ஏதாவது சினிமா பாடலோட டியூன் வருதுல்ல, அதோட டியூன் மாதிரி இருக்குதுல்ல, வந்துட்டு போட்டோம். நமக்கு அது வரக்கூடாதுன்னு நாம ஏன் வந்து அந்த ஈகோ நமக்கு தேவையில்லை. நமக்கு பாடணும், அந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ அதோட டியூன் அதே நேரத்தில் நம்முடைய பாடலாகவும் அது இருக்கணும். அப்படியே நம்ம ஒன்றும் காப்பி அடிக்கல, அதோட டியூன் வருது, நம்ம வார்த்தைகளை போட்டு நம்ம பாடுறோம். அப்படியே அச்சசலாக அந்த பாட்டு அந்த சினிமா பாடலோட டியூன் வரல அப்படிங்கும்போது அந்த மாதிரி நம்ம ஈகோ வச்சு சினிமா பாடலோட பாதிப்பே வந்துடக்கூடாது அப்படின்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. பாதிப்பாக நம்ம பாடுறது சுவாரஸ்யமாக இன்னும் சூப்பராக வருதா, அதற்கான பாதிப்பு அதை நம்ம அனுமதிப்போம், தாராளமாக வரட்டும். பப்பாபி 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 பாபி பா பப்பா பப்பா பா, இது ஒரு சினிமா பாடல். அப்போ அதோட பாதிப்பு வந்துட்டு போட்டோம். நம்ம அதுக்கு அது வரக்கூடாதுன்னு நாம ஏன் அதுக்கிட்ட போய் ஈகோலாம் ஏன் வைப்பானே? புதுமையாக அது உள்வாங்கும்போது நமக்கு ஒரு புதுமையான டியூன் கிடைக்கும். பப்பாபி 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 பாபி பா பப்பா பப்பா பா பி பப்பா பே பாபி பா பப்பா பப்பா பா பிப்பா பே பிப்பா பே பிப்பா பே பிப்பா பே பி பா பே பிப்பா பிப்பா பா பி பிப்பா பே பி பா பா பிப்பா பிப்பா பா திப்பா பி லப்பா பி கப்பா பி கப்பா பி திப்பாக்கி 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 மப்பாக்கி மாபி கோ மப்பாக்கி பாக்கா தீ தப்பாக்கே தாபி கோ தப்பா திப்பாக்கா தப்பாக்கி திப்பாக்கி மப்பாக்கி இப்பாக்கி இப்பாக்கி அப்பாக்கி கப்பாக்கி குப்பாக்கி காபா காலி பாலப்பாக்கி மா பக்கா பே தூபாக்கி துப்பாக்கி காக்கே கி பா பே லப்பாக்கி பாக்கே தீ தப்பாக்கே மாபோ கி மப்பாக்கி பாக்கே கக்காக்கி மக்காக்கே அக்காக்கி பக்காக்கே பாகா கீலிக்கோ மக்காக்கி தி தக்காச்சே மாகோச்சி மக்காக்கி காச்சே.
திக்கோமே தக்காமே பக்கோமே லிக்காமே திகாமே திகா மகாமே மாலோகமே காகாமே திகா மகாமே கோகா பி திகா திகா கே லீதா கே மாகோ வே லீகா மே கே தித்தா கெலிதா மே கதா மிலிகா மே மாகோ தே காதை மாதே கே. துப்பாக்கி அப்பாக்கி துப்பாக்கின்னு வருதுல்ல, அந்த மாதிரி வரக்கூடாது. புரிகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் வரக்கூடாது. விதிமுறை ரொம்ப முக்கியம் மக்களே. திக்கா கி கக்கா கே மக்கா கி கக்கா கேட்கும்போது ஒன்றும் புரியக்கூடாது. ஆனால் ஏதோ நல்லா இருக்குது, ரசிக்க முடியுது. ஏன்னா துப்பாக்கி என்ன துப்பாக்கியா, அது சுட போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. என்னடா இது வரைக்கும் புரியாமல் இருந்து கிடீசன் துப்பாக்கின்றாரு. அது துப்பாக்கி அடுத்து அப்புறம் என்ன தோட்டா எங்கே, தோட்டா மறந்துட்டீங்க பாருங்க அப்படின்லாம் வந்துடும். அதனால் பாடும்போது புரிகிற மாதிரியான வார்த்தைகள் வரக்கூடாது. துப்பா கப்பாக்கி மப்பாக்கி அப்பாக்கி தப்பாக்கி தாக்காக்கி மகா பிக்காக்கி தீச்சக்கா மக்கே தீக்கா சீ கக்கா மக்காச்சே ரீகோ சே திகா ரீகா சே தி கா கா மகா லோகோ மே சி கா மா. இப்போ ஒரு சினிமா பாட்டலோட பாதிப்பு வருது, அது ஏன் வரக்கூடாது? அது ஏன் காதில் கேட்குது? என் காதில் மட்டும் அது கேட்கலாமா? பாதிப்புங்கிறது வந்து பாதிக்கிறது, பாதிப்பு ஏற்படுறது எனக்கு உரிமை. அது இப்போ ஒரு நாய் குறைச்சா நமக்கு பயம் வரதான் செய்யும். நீ பயப்படக்கூடாது குறைக்கும் அப்படின்னா அப்போ அது மட்டும் என்ன குறைக்கலாமா? அப்போ எனக்கு பயம் வராதா? இருக்குல்ல. அப்போ நீ திட்டினா எனக்கு, நீ திட்டினா நீ ஒரு பொண்ணு பார்த்தா எந்த வித ஜடம் மாதிரி இருப்பியா நீ? ஒரு பொண்ணு ஆணை பார்க்குறேன்னா அவனுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சி பிடிக்கல, இல்லை காதலாட்சியம் இல்லை பிடிச்சிருக்கு அப்படின்னா சந்தோஷம் வரதா, ஏதோ ஒரு பாதிப்பு வரதான்னு செய்யும். இப்போ ஒரு பாட்டோட பாதிப்பு நமக்கு வராதா? அது மட்டும் என் காதில் கேட்கலாமா? என் காதில் அது கேட்கலாம், எனக்கு பாதிப்பு மட்டும் வரக்கூடாதா? அப்போ அந்த பாதிப்பை உள்வாங்கி நான் பாட தான் செய்வேன். அதெல்லாம் வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து அதை ஒழிச்சு வைங்க அந்த பாட்டை, எங்கேயாவது பீரோவில் ஒழிச்சு வைங்க அந்த பாட்டை, எதுக்கு வெளியில் விட்றீங்க? அப்போ அந்த மாதிரி நம்ம கேட்போமா வேண்டாமா? சப்பாக்கி லப்பாக்கி தீ கோ தீ மாரோ கீராக்கா ஆ. சொந்தமாக பாட தெரியாமல நமக்கு சொந்தமாக 1008 பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம் நம்ம சொந்தமாக மனித பாடல். அப்படி இருக்கும்போது இந்த பாதிப்பை உள்வாங்கி தான் நம்ம பாடணுங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பாதிப்பும் அதுக்குள்ளே அடக்கம் தான் செய்யும். பாதிப்பு இது நீ சினிமா பாட்டு இங்கே இருக்குது, சினிமா பாட்டே இல்லை அப்படின்னா எதிர்காலத்தில் சினிமா பாட்டே கிடையாது. அப்போ மக்களே மக்கள் பாடுவாங்க, எல்லோரும் இந்த மாதிரி தான் பாடுவாங்க, புரியாத வார்த்தைகளை கொண்டு தான் பாடுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதிர்காலத்தில் வாழ்கிறேன்னு வைங்க, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சினிமா பாடல் எல்லாமே ஒழிஞ்சிரும். அப்போ மனிதர்கள் இப்படி தான் பாடிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் ஒரு பாட்டு பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, என் ஃப்ரெண்டு ஒரு பாட்டு பாடுறான், அவன் நண்பன் ஒரு பாட்டு பாடுறான், அதை கேட்கும்போது எனக்கு நல்லா இருக்குன்னு தோணுமா? இது மாதிரி நானும் எனக்கு அந்த பாதிப்பு உள்வாங்கி நானும் அது மாதிரி ஒரு பாட்டு பாடுவேன். அதே மாதிரி பாட மாட்டேன், அதே நேரத்தில் என்னுடைய பங்களிப்பு இருக்கும். அதே பாட்டை அப்படியே பாடினா அதில் எனக்கு மரியாதை குறைவு வந்துடும், சுயமரியாதை குறைஞ்சிரும். அதே நேரத்தில் அவன் பாட்டு என்னுடைய பாட்டில் வரவே கூடாது, பாதிப்பு வரவே கூடாது அப்படிங்கிறது நான் நினைக்க வேண்டிய அந்த ஈகோ எனக்கு தேவையில்லை. அதை நான் உள்வாங்கிக்கிட்டு நான் ஒரு புது பாட்டு பாடுவேன்.
உள்வாங்கிட்டு அதோட சாயலில் ஒரு பாட்டு படிப்பேன். பாட்டு பாடும்போது என்னுடைய பங்களிப்பு இருக்குது, அது எனக்கு பெருமை, அது என் நண்பனுக்கும் பெருமை. ஏன்னா அவன் பாட்டிலேருந்து தானே என்னுடைய பாடல் அந்த பாதிப்பு பெற்று வருகிறது. அப்போ அந்த நண்பனுக்கும் பெருமை. அதே நேரத்தில் சில டைமில் நான் பாடும்போது என்னுடைய பாட்டு அவனுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அவனும் பாடுவான். அதனால் பாதிப்புங்கிறது வந்து தப்பு கிடையாது. நம்ம இன்றைக்கி பேசுகிறோம், அம்மா அப்பா வாங்க போங்க, இதெல்லாம் யார் நாமளாக கண்டுபிடிச்சோம்? யாரோ கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்தாங்க தானே. அப்போ அது ஒரு பாதிப்பு தானே. அதனால் அது தப்பு கிடையாது. பாதிப்புங்கிறது இயற்கை. அதே நேரத்தில் அப்படியே அட்டை காப்பி அடிக்கக்கூடாது. அட்டை காப்பி அடித்தா தான் அது மரியாதை குறைவு. அது நம்முடைய பாட்டாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் இவ்வளோ நேரம் பாட்டினேன், இது என்னுடைய பாட்டு தானே. பாதிப்பு வேணால் அங்கே இருந்திருக்கலாம், ஆனால் பாதிப்பு அப்படியே ஒன்றும் இருக்கல.